Praise the Lord. கன்மலையை தண்ணீர் தடாகங்களாகவும் கற்பாறைகளை நீரூற்றுகளாகவும் வறண்ட நிலத்தை செழிப்பாக மாற்றுகின்ற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, தேவனுடைய பிரசன்னம் இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையில் இருக்கிற அந்த வல்லமை நம் ஒவ்வொருவரையும் ஆளுவதாக என்று உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிக்கிறேன். லேவியை குறித்து நீ மாசாவிலே பரீட்சை பார்த்து மேரிபாவின் தண்ணீரிடத்தில் வாக்குவாதம் பண்ணின உன் பரிசுத்த புருஷன் வசமாய் உன்னுடைய தும்மீம் ஊரீம் என்பவைகள் இருப்பதாக. அன்புக்குரியவர்களே, இந்த வேத பகுதி முதல் ரூபனை ஆசீர்வதித்து அடுத்தது யூதாவை ஆசீர்வதித்த மோசேனுடைய வாக்கியங்களுக்கு அடுத்த பிறகு லேவியராக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரிய குடும்பத்திற்கு என்ன அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா, உன்னுடைய பரிசுத்த புருஷன் வசமாய் உன்னுடைய தூ தும்மீம் ஊரீம் என்பவைகள் இருப்பதாக. இந்த தும்மீம் ஊரீம் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் மக்கள் தேவன் ஆசாரிய ஊழியத்துக்கு ஆரோனையும் மோசே இந்த லேவி கோத்திரத்தை அழைத்து அவர்களுக்கு ஒரு உடையை கொடுத்தார். அவர்கள் ஆசாரியத்துவ உடையை அணியும் பொழுது அவர்கள் மார்க்கவசத்திலே வைர கற்களால், விலை மதிக்க முடியாத கற்களால் அமைக்கப்பட்டது தூரிம் உம்மியும் என்பவைகள். இவைகள் ஒரு ஒரு பிளிங்க் ஆகாத ஒளி வீசக்கூடிய தன்மையுடையது. தேவனிடத்திலே இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, எஸ் ஆர் நோ அப்படின்றத பாக்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருந்ததாக சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம். இவை எல்லாமே யார் வசமாய் இருக்க வேண்டும்? பரிசுத்த புருஷன் வசமாய் இருக்க இருப்பதாக என்று சொல்லி அங்கே அறிவிக்கிறதை பார்க்கிறோம். இந்த ஒரு வார்த்தையிலே தேவனை குறித்த அறிவு என்ன அப்படின்னா, தேவன் தன் வசனமாய் வைத்துக் கொண்டிருப்பாரானால் அது ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு நிறைய விஷயங்களை நாம் என்ன பண்றோம், என் வசமாய் நான் எனக்கு உரிமை இருக்குது, நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லி சில காரியங்களில் சிக்கிக் கொள்கிறோம். யாக்கோபு முதலாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு அவைகளிலே மாட்டிக்கொள்ளுகிறான்.
அது கர்ப்பம் தரிக்கும் பொழுது அது பாவத்தை பிறப்பிக்கிறது. பாவம் பூரணமாகும் பொழுது மரணத்தை கொடுக்கிறது. ஆகவே பாவம் செய்த நாம் அந்த பரிபூரணத்துக்குள்ளே போகாமல் தேவனிடத்திலே மறுபடியும் மன்னிப்பு கேட்டு இரக்கம் பெற்று கிருபாசனத்தண்டையில சேர்ந்து நாம் வாழ நமக்கு வழிகள் இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாகி இருக்கிறது. இங்கே பார்க்கிறோம் வசமாய், தன் வசம். இன்னைக்கு எதை நாம் வசப்படுத்தி இருக்கிறோம்? வசம் அப்படின்னு அது டு ஒபே, அதாவது நீங்க ஏற்றுக்கொள்ளுகிற அல்லது அதே நிலையில் இருக்கிற பொசிஷன். என் வசம், எனக்கு உரிமையானது என்பதை நாம் எதையெல்லாம் எடுக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். இவர்கள் தேவனுடைய தேவனால் வசப்படுத்தி தேவனுடைய ஆளுகைக்குள்ளே ஒரு மனிதன் ஆளும் பொழுது வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கும். அதை தான் இங்கே சொல்றாரு, இந்த லேவி தேவ வசனமாய் தேவ வசமாய் அவருடைய புருஷரெல்லாம் செயல்படுவார்களாக. நிறைய அவர்களை குறித்த தொடர்ந்து ஒரு நான்கு வசனங்கள் இருக்கிறது, பதினோராவது வசனம் வரைக்கும். அது ஒவ்வொன்றிலும் ஒரு வார்த்தையின் வல்லமைகளை நாம் பார்க்கலாம். இன்னைக்கு தேவன் நம்மை வசப்படுத்துகிறவர் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். யார் யாரோ ஒரு மனுஷனை வசப்படுத்துறான். அன்னைக்கு ஆதாம ஏவாள் மூலமா பிசாசு வஞ்சித்து வசப்படுத்தி விட்டான், அடிமையாக்கி விட்டான். அப்போ நாம் தேவனுடைய வசத்திலே இருக்கிறோம் என்கிற உணர்வு நமக்கு ரொம்ப முக்கியம். தேவனும் வசப்படுத்துகிற அதிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். நாம் ஆளக்கூடியவர்கள். பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு வசனம் ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல வாசித்தீங்கன்னா, யோசேப்பு தேசம் முழுவதையும் அவன் வசத்தில் அந்த பார்வோன் ஒப்பு கொடுத்தான். இவன் கண்ட்ரோல் தான் எல்லாமே. யோசுவாவின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் அந்த தேசம் அவர்கள் யாக்கோபு வசமாய் திரும்பியது, கொடுக்கப்பட்டது. அப்போ தனக்கு உரிமையாய் கொடுக்கப்பட்ட தன் வசத்தில் இருக்கிறவைகளை நாம் ஆளும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒவ்வொரு வல்லமை இருக்குது. அப்ப தேவ வசம், நாம் தேவனுக்குள் இருந்தால் தேவன் வசப்படுத்துகிற காரியங்களை நாம செய்வோம். இல்லைன்னா நாம் சில விஷயங்களில் தவறுகளா இருப்போம். ஒரு வசன சங்கீதத்திலே நாம் ஆளுவதற்கு நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் சங்கீதம் முதல் மூன்று வசனங்கள் வாசிக்கிறோம் பாருங்க. சகல ஜனங்களை கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறார். ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை தம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். அப்ப தேவனால் முடியாத வசப்படுத்தக்கூடிய காரியங்கள் ஒன்றுமே கிடையாது. அவர் எல்லாவற்றையும் செய்கிறவர். எபேசியர் முதலாம் அதிகார கடைசி வசனங்கள்ல வாசித்து பார்த்தீங்கன்னா, எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி.
அப்ப நம்மை நமக்கு அவர் வசப்படுத்தி ஆளுகை செய்கின்ற வல்லமைகளை தருகிற தேவன். புரியணும். என்னை விட்டு தூரம் போயிட்டாங்க, எனக்கு இது கிடைக்கலங்க, எந்த காரியமானாலும் வசப்படுத்துவதற்கான அந்த நிலை அதிகாரங்கள் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அது நாக்கள் இருக்குது. நீங்க பேசினா ஐஸ்வர்யத்தை வசப்படுத்தலாம், ஆளுகைகளை வசப்படுத்தலாம், தேசங்களை வளப்படுத்தலாம், மனிதர்களை வசப்படுத்தலாம், எல்லாரையும் நம்ம என்ன பண்ண முடியும். ஆனா தேவனுக்கு முன்பாக பிரியமான காரியங்களை செய்வதற்குத்தான் அந்த வல்லமைகள் நாம் பயன்படுத்த வேண்டுமே தவிர ஒரு மனுஷனை அடிமையா மாற்றி ஆளுகை செய்வதற்கு அல்ல. ஒரு கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்க, அவருக்கு ஒன்று சேரணும், ஜெபம் பண்ணல. இயேசு நாமத்துல ராஜாக்களையும் தேசங்களையும் வசப்படுத்துகிற தேவன் நீர். என் மனைவி நான் வசப்படுத்துகிறேன், என் என்னுடைய புருஷனை நான் ஆளுகை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம் அவருடைய மனதை ஆளுகை செய்கின்ற வசப்படுத்துகிற நிலையை நாம் பயன்படுத்த முடியும். இன்னைக்கு அதெல்லாம் பாசிட்டிவ் திங்கிங்கு, மைண்டு டியூனிங்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க உலகத்தார். அதுக்கெல்லாம் பணம் அன்னைக்கு. ஆனால் தேவன் பாருங்க, அவர் எல்லாவற்றையும் நமக்கு பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியிருக்கிறார். நாம் வசப்படுத்த முடியும். அடிமைகளாக அல்ல, ஆசீர்வாதமான வாய்க்கால்களாய் நாம் வாழும்படிக்காக வசப்படுத்துகிற அனுபவங்கள் நமக்கு அவசியம். என்னதான் இருந்ததுன்னு தெரியல, அவருடைய பேச்சு, இயேசு கிறிஸ்து பேசின பேச்சு அநேகரை வசப்படுத்தி பிதாவினிடத்திலே கொண்டு போய் இழுத்து கொண்டது. அதான் அவரை குறித்து தீர்க்கதரிசனமா சொல்லும் போது சொல்லுகிறார், நான் அந்த மரத்திலே வானத்துக்கும் பூமிக்கு நடுவாக இருக்கும் பொழுது சிலுவையிலே எல்லாரையும் இழுத்து கொள்ளுவேன். எல்லாமே அவருடைய வல்லமைக்குள்ளாக இழுத்து கொள்ளப்படுகிறார், வசப்படுத்துகிற நிலை. ஆகவே இந்த நாளில நான் புரிந்து கொள்ளணும், அந்த லேவி கோத்திரத்துக்கு இன்னைக்கு தனியா இந்த ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒவ்வொரு ஆசீர்வாதம் அப்படிலாம் கிடையாது. பழைய ஏற்பாட்டுல சொன்ன அத்தனை ஆசீர்வாதங்களும் ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதுல வாசித்து பாத்தீங்கன்னா எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆமென்றும் ஆமென் என்றும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. இப்ப கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கையில நம்ம இருக்கிறோம். ஆகவே எல்லா ஆசீர்வாதம், யாருக்கு என்ன வச ஆசீர்வாதம் சொன்னாலும் அதை நம்ம எடுத்து ஆளுகை செய்ய முடியும், நமக்கு உரிமை உண்டு. கலாத்தியர் மூணாம் அதிகாரத்துல நீங்க ஏழு எட்டு பத்து வசனங்களை வாசித்து பாத்தீங்கன்னா, விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்கள் எல்லாருமே கிறிஸ்துவுக்கு ஆபிரகாமின் சொந்தக்காரரா மாறுறீங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்குதுங்க வாக்குத்தத்தங்கள் எல்லாம். இன்னைக்கு என்னென்னமோ பிரயாசப்பட்டு அந்த வாக்குத்தத்தம் இந்த வாக்கு சொந்தம் வைக்கணும். இயேசு கிறிஸ்து இருந்தாருன்னா அந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு பலிக்கும், இல்லைன்னா வேலை செய்யாது. ராஜாக்களையும் தேசங்களையும் நாடுகளையும் பட்டணங்களையும் ஐஸ்வர்யங்களையும் இந்த ஆளக்கூடிய தருவேன் என்று சொன்னவர் அன்னைக்கு அதே சொல்லுங்க, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டு, யாக்கோபின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டு, யோசேப்பின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டு.
தாவீதின் ஆசி, இப்படி ஒவ்வொருவருடைய ஆசீர்வாதங்களிலும் நாம் உரிமை சொல்லி அதை வசப்படுத்த நமக்கு அதிகாரம் தேவன் தந்திருக்கிறார். இதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே லேவியருக்கு அன்றைக்கு ஆஹ் அவர் வசப்படுத்துகிற நிலையில் இருப்பானாக அப்படின்னு அறிவிக்கிறார். ஆகவே நாம் எதை செய்தாலும் தேவனுக்கு பிரியமான தேவ வசத்திலே வாழ்கிற அவருடைய பொசிஷன்ல அவர் ஒபே பண்ற காரியங்களை மட்டும் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து காண்பிக்க தேவன் நம் ஒவ்வொருவரையும் நிலைநிறுத்துவாராக, வழி நடத்துவாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த புதிய ஒரு மாதத்திலே முதலாவது இந்த சனிக்கிழமையில இந்த வாரத்தின் இறுதி நாளிலே எங்களை நீர் அற்புதமாய் நடத்தின ஒவ்வொன்றையும் நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும் அப்பா. நாங்கள் ராஜ்யங்களையும் தேசங்களையும் ஆண்டவர் ஐஸ்வர்யங்களையும் ஆண்டவர் உமக்கு பிரியமான காரியங்கள் எங்களுக்கு எதெல்லாம் நீர் தந்திருக்கிறீரோ அதெல்லாம் நாங்கள் வசப்படுத்தி ஆளுகை செய்கின்ற அதிகாரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். உம் வசம் இருக்கட்டும். உம்முடைய ஆசீர்வாதங்கள் உம் மூலமாக எங்களுக்கு கிடைக்கிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். எல்லாவற்றையும் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் ஆண்டவரே, எல்லாவற்றையும் எங்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி நீர் தலையாக இருக்கிறீருங்கப்பா. உம்முடைய தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் அவயங்களா இருக்கிறதுனாலே நீர் எங்களை ஆளுகை செய்து எங்களை நடத்த உம்முடைய கண்ட்ரோல்ல உமக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஒபே பண்ணி எங்களுடைய உம்முடைய வசம் நாங்கள் வாழ்கிற வாழ்வை நாங்கள் விரும்புகிறோம். நீரே ஆளுகை செய்ய பொறுப்பெடுத்துக்கொள்ளும். ஒவ்வொருவரையும் மனதார இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, எதிலெல்லாம் மாட்டி சிக்கி கொண்டிருக்கிறார்களோ அதிலிருந்து தெய்வ வசம் திரும்புவதாக. ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள், ஆண்டவரே எல்லா விதமான தேவைகள் அவர்கள் வசம் திரும்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். நாம் வார்த்தை பிடிப்போம், வாழ்விலே மாற்றங்களை காண்போம். ஏனென்றால் வார்த்தையின் வல்லமைகள் நமக்குள்ளே வல்லமையா அது கிரியை செய்தே தீரும். அது தன் வேலையை செய்தே தீரும். ஐம்பத்தி ஐந்தாம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். மழை எப்படி பெய்து அது விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறது எப்படியோ அப்படியே தேவனுடைய வார்த்தைகள் இருக்கும். அது எல்லா மரங்களும் கைகொட்டி புகழ்கிற அளவிலே நம்முடைய நிலையை அது மாற்றி அமைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றமில்லை. நீங்கள் துளிப்பீர்கள், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், நன்றாயிருப்பீர்கள். Bless you all. Have a wonderful day. Thank you.